பிரேமம் படத்தின் மூலம் அறிமுகமான நாயகிதான் நடிகை anupama parameshwaran. இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மலையாளத்தில் அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் நடிகர் நிவின் பால் நடிப்பில் வெளியான பிரேமம் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் இவருக்குடன் சாய் பல்லவி, மடோனா செபஸ்டின் என இரண்டு கதாநாயகிகள் நடித்திருந்தனர். அனுபமாவை தமிழில் நடிகர் தனுஷ் தன்னுடைய கொடி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். தெலுங்கில் Tej I love you, hello Guru Prema Kosame, Unnadi Okkade, Zindagi போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார் அனுபமா. சொல்லப்போனால் தெலுங்கில் முன்னணி நடிகை என்ற அந்தஸ்தையே பெற்றிருக்கிறார் அனுபமா. இவர் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடசார் போமா என்ற படத்தின் மூலம் கன்னட சினிமாவிலும் அறிமுகமானார். தொடர்ந்து கன்னடம் மற்றும் மலையாள படங்களிலும் நடித்து வருகிறார் அனுபமா. இடையில் கிரிக்கெட் வீரர் பும்ராவை இவர் காதலிப்பதாக சில தகவல்களும் வெளியாகின. ஆனால் அதை அவரின் அம்மா மறுத்து வந்த நிலையில் பும்ராவுக்கு வேறொரு பெண்ணோடு திருமணமும் நடந்து முடிந்தது. அதன் பின்னர் அனுபமா சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார். ஆனாலும் தெலுங்கை போல தமிழில் இவருக்கு சொல்லிக்கொள்ளும்படியான வாய்ப்புகள் அமையவே இல்லை. இந்நிலையில் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய கியூட்டான ஃபோட்டோக்களை பதிவேற்றி ரசிகர்களை அவ்வப்போது குஷிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் இப்போது சுருட்டை முடியை பறக்க சைடு போஸில் போதையேற்றும் லுக்கில் போஸ் கொடுத்துள்ள ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை சுண்டி இழுத்துள்ளார். இந்த ஃபோட்டோக்களை பார்க்கும்போது ரசிகர்களின் மனதில் ஏதேதோ எண்ணம் உருவாகிறது என்று கமெண்டிலும் பதிவிட்டு வருகிறார்கள். அனுபமாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.